வளிமண்டலம் இல்லை என்றால் சூரியன் வந்தவுடன் 400 டிகிரி செல்சியஸ் வெப்பம் தாக்கும். சூரியன் மறைந்தவுடன் 400 டிகிரி மைனஸ் குளிர் தாக்கும். உயிர் வாழ முடியாது. ஆகவே இறைவனுடைய படைப்பிலே ஒரு அதிசயமிக்க வளிமண்டலத்தை இறைவன் இரண்டாவது நாள் படைக்கிறார். அந்த ட்ரோபோஸ்பியர் என்று நான் சொன்ன அந்த 15 கிலோமீட்டரில் தான் 21% ஆக்சிஜன் கடவுள் நமக்கு சுவாசிக்க கொடுத்திருக்கிறார். 76% நைட்ரஜன் என்கின்ற வாயுவை கொடுத்திருக்கிறார். மற்றவையெல்லாம் குளோரோஃப்ளோரோ கார்பன்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது வெப்ப வளிம வாயுக்கள். வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் நீரால் படைக்கப்பட்டது. நீரின் வழியாகத்தான் அந்த வளிமண்டலத்தில் 21% ஆக்சிஜன் நிரப்பப்பட்டது. இந்த நீரில் இருக்கக்கூடிய அந்த பாசை ஆல்ஜி என்று சொல்வார்கள். அதுதான் ஒளி சேர்க்கை செய்து போட்டோசிந்தசிஸ் என்று சொல்வார்கள். உணவு தயாரித்து குளோரோஃபில் என்கின்ற பச்சையத்தை தயார் செய்து அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஆக்சிஜன் என்கின்ற வாயுவை சிறுக சிறுக இந்த வளிமண்டலத்தில் செலுத்தினார்கள். ஓசோன் கூரையையும் கட்டியது இந்த பச்சைய ஆல்ஜி தான், பாசை தான். அவர்களை நான் பாசை மேஸ்திரி என்று அழைப்பேன். ஏனென்றால் உயரமான கட்டுமைப்பை இந்த உலகில் கட்டியவர்கள் இந்த தாழ்வுக்குரிய பாசைகள் தான். இறைவன் வளிமண்டலத்தையும் நீரையும் எவ்வளவு உறவுடன் அமைத்திருக்கிறார் பாருங்கள். நீர் இல்லை என்றால் வளிமண்டலம் இல்லை, வளிமண்டலம் இல்லை என்றால் நீர் இல்லை. எல்லாம் நல்லதென கண்டார். இந்த இரண்டையும் ஆசிர்வதித்தார். இரண்டாம் நாள் நிறைவு பெற்றது.